மோசமான ஒரு இடத்துல ஒரு ஆசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலி நான் இருந்த இடம் கீழே சுற்றி பார்க்குறப்ப மூக்கு செத்துருச்சுன்னு வைங்களேன். நான் அதாவது இந்த பஸ்ஸெல்லாம் போகிறப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்கல்ல, நான் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணேன். அந்த பஸ்ஸு கொண்டு போயிட்டு அவனுக்கும் அந்த கடைக்காரனுக்கும் என்ன கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டு போட்டாங்கன்னு தெரில, கொண்டு போய் நிப்பாட்டிட்டான். இறங்கின உடனே ஒவ்வொருத்தனையோட அந்த மூஞ்சியை பார்க்கணுமே, மூக்குள்ள நல்லா கோணூசியை வச்சு உள்ளே குத்துனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அவன் அவனுக்கு தாங்கலை. அதனால் வழக்கம் போல் காற்றாட போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே ரோட்டோரமாக நடந்து, அப்படி ரோட்டோரமாக நடக்கிறப்ப யதார்த்தமாக மேலே அப்படியே அண்ணாந்து பார்த்தது. நான் வேறு ஒரு பயங்கரமான ஃபீலில் இருந்தேன். என்ன ஃபீல் அப்படின்னா, அப்போ தான் அதாவது காலையில் பார்த்துட்டு வர்ற அந்த படத்தை, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ட்டு. அந்த நிலா ஆக்சுவலி மேகம்தான் வருது போகுது மறையுது எல்லாம் செய்யுது. ஆனால் அதை பார்க்குறப்ப நம்மளும் ஒரு இளையராஜா தானோ அப்படின்ற ஒரு ஃபீல் உள்ளுக்குள்ள. சார் அவ்வளோ டியூனு அவ்வளவு மட்டும் எவ்வளவு வந்துச்சுன்னு எனக்கே கணக்கு தெரில சார். எப்பயுமே அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும், ஒரு மதிய ஒரு விடிய காலை ஒரு ரெண்டரை மணி சும்மா காண்டாகும். டீ குடிக்கவும் தோணாது, காஃபி குடிக்கவும் தோணாது, ஜூஸு குடிக்கவும் தோணாது. ஒரு மாதிரியான ஒரு செட் அரை தூக்கத்தில் வேறு இருப்போமா, ஒன்றுமே முதல்ல புரியாது. இறங்கி தூக்க கலக்கத்திலே போய் இது வேலையை முடிச்சுட்டு டபக்குன்னு வந்துடுவாங்க. நானும் அந்த ஸ்டேட்டில் தான் கிட்டத்தட்ட இறங்குனேன். ஆனால் இதை பார்க்குறப்ப சுற்றி அவ்வளோ காரு போகுது, பஸ்ஸு போகுது, சல்லு புல்லுன்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எதை பார்த்தாலும் ரொமான்டிக்காகவே இருக்குது. நிஜமா சார், அந்த யூரினுக்கு டோக்கன் போகிறவரை பார்த்தா கூட எனக்கு டோக்கன் போடுற மாதிரி தெரில, உட்கார்ந்து அவர் ஏதோ டியூன் போட்டுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்பேற்பட்ட இப்போ தான் புரியுது ஏன் இவங்கெல்லாம் வந்து வெளிநாடு போகிறாங்க, வெளியூர் போகிறாங்க, இந்த இதுக்கு ஆத்தோரமாக கடலோரமாக ஏன் உட்காந்துருக்காங்க சார். அந்த நேரத்தில் உண்மையில் நமக்கே இவ்வளோ தோணுதுன்னா அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மூலகாரங்க, எவ்வளோ பெரிய கிரியேட்டர்ஸ், அவங்கெல்லாம் ஞானி, அவங்களுக்கெல்லாம் என்னென்னு தோணும் இதை பார்க்குறப்ப. ஆனால் அவ்வளவும் சார் குட்டு வைப்ஸ். கிட்டத்தட்ட லிட்ரலாக நான் அந்த நிலவு கூட ஒரு கான்வர்சேஷனே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வைங்களேன், அது யாருக்கும் கேட்காது. நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறப்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். பட் அந்த நேரத்தில் எனக்கு இருந்த அந்த ஒரு ஃபீலு, எப்பா the greatest time of லைஃப்ன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்களேன்.